வணக்கம், நான் Doctor Sudhakar. Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் குழந்தைங்களுக்கு வர ஒரு முக்கியமான தோல் பிரச்சனையை பற்றி பார்க்க போகிறோம். H F M D, அதாவது ஹேண்ட் ஃபுட் மவுத் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். ரீசெண்டாக நீங்கள் நியூஸ்லலாம் தக்காளி காய்ச்சல் பரவுது, கேரளாவுக்கு வந்துருச்சு, இதான் தமிழ்நாட்டுக்கு வரப்போகுது அப்படின்லாம் பில்டப் கொடுக்கறத பார்த்துருப்பீங்க. அதுதான் இந்த ஹேண்ட் ஃபுட் மவுத் டிசீஸ் அப்படிங்கிற ஒரு வியாதி. பேசிக்கலி இந்த பிரச்சனை யாருக்கெல்லாம் வரலாம், இது எதனால் வருது, எப்படி பரவுது, இதனால் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமா, இதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன, இதெல்லாம் பற்றி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைக்கிக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக போட மெடிக்கல் சம்மந்தமான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆரம்பத்திலே ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். தக்காளிக்கும் இந்த தக்காளி காய்ச்சலுக்கும் ஒரு சம்மந்தமே கிடையாது. இதனால் வர்ற ஸ்கின் ரேஷஸ் ஏதோ தக்காளி மாதிரி இருக்குது அப்படின்ட்டு இதை தக்காளி காய்ச்சல்னு பேர் வச்சுட்டாங்க. நான் இந்த மாதிரி H F M D இருக்கிற குழந்தைங்கள நூற்றுக்கணக்கான குழந்தைங்களை பார்த்துட்டேன். எனக்கு அதை பார்த்தாவெல்லாம் ஒரு தக்காளி மாதிரிலாம் தோணல. பட் எனிவேஸ் டாபிக்குள்ளே போவோம். இந்த H F M D, அதாவது ஹேண்ட் ஃபுட் மவுத் டிசீஸ் அப்படிங்கிறது யூஸ்வலாக அஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு தான் ரொம்ப காமனாக வரும். அதே போல் ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம் குழந்தைங்களுக்கெல்லாம் இது காமனாக நான் பார்க்குறதே இல்லை. சம்டைம்ஸ் கொஞ்சம் பெரிய குழந்தைங்களுக்கு கூட ஏழு வயசு எட்டு வயசு குழந்தைங்க கூட வரலாம். அடுத்தது இது வந்துச்சுன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது, சிம்டம்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. ஸோ இந்த H F M D அப்படிங்கிறது பேர்லேயே இருக்குது, ஹேண்டு ஃபூட்டு மவுத்து டிசீஸ். அதாவது கையில், காலில், வாயில் இதிலெல்லாம் தான் பிரச்சனை நடக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபீவர் கூட இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் ஃபீவர் ஸ்டார்ட் ஆகும். ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ரொம்ப ஹை கிரேட் ஃபீவர் இருக்கலாம். அதுக்கப்புறம் நல்லாவே சரியாயிரும். இந்த ஃபீவர் ஆரம்பிக்கிற ஸ்டேஜ்லேயே பேரண்ட்ஸ் என்ன நோட் பண்ணுவாங்கன்னா, குழந்தைங்களோட பட்டக்ஸ் ரீஜனில் சின்ன சின்ன கொப்பளம் மாதிரி வரும். பெரும்பாலான பேரண்ட்ஸு இது வந்து எங்கிட்ட கூப்பிடும்போது டைப்பர் ரேஷ் மாதிரி இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நோட் பண்ணால் காலோட முட்டி பகுதியில், கையோட முட்டி பகுதியில், உள்ளங்கையில், பாதங்காலில் இந்த இடத்துலலாம் கொப்பளம் கொப்பளமாக பிளிஸ்டர்ஸ் மாதிரி வரும், நீர் கொப்பளம் மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா சிவப்பு கலரில் இருக்கிறனால தான் இதை வந்து தக்காளி காய்ச்சல் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ரேஷஸ் வரும்போது ஒரு three days four days five டேஸ்க்கு நிறைய ஆகிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக கம்மியாகி ஒரு செவன் டேஸ் டு டென் டேஸில் ஃபுல்லாகவே சரியாயிரும். சரியானதுக்கப்புறம் அந்த சரியான இடத்துலலாம் கருப்பு கலரில் தழும்பு மாதிரி இருக்கலாம். அது வித்தின் ஒன் ஆர் டூ வீக்ஸில் அப்படியே மறைஞ்சிரும். இது மட்டும் இல்லாமல் இந்த ஃபீவர் ஆரம்பித்து ஒரு செகண்ட் டே தேர்ட் டேலாம் ஒரு முக்கியமான பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். குழந்தைங்க ரொம்ப நை நைன்னு அழுக ஆரம்பிச்சிருவாங்க. ஃபீடிங் எடுத்துக்கவே மாட்டாங்க, வாயவே வைக்க மாட்டாங்க, சாப்பிட்ற கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, வாயில் அப்படியே ஜொல்லு ஒழுக்கிக்கிட்டே இருப்பாங்க, வாயை திறந்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆர்வமாக பிரெஸ்ட் ஃபீடிங் குடிக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் குடிக்க குடிக்க அழுக ஆரம்பிச்சிருவாங்க. நார்மல் சாப்பாடு கொடுத்தா வாயிலே வைக்க மாட்டாங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, இந்த தோலில் பிளிஸ்டர்ஸ் கொப்பளம் கொப்பளம் வருதுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதே மாதிரி வாய்க்குள்ளேயுமே சின்ன சின்னதாக கொப்பளம் கொப்பளமாக வந்து அது உடஞ்சி புண்ணு மாதிரி ஆயிரும். ஸோ வாய் ஃபுல்லாக புண்ணு இருக்கிறனால குழந்தைங்களுக்கு பெயின் இருக்கும். அதனால குழந்தைங்க எச்சம் கூட முழுங்க முடியாது, ஜொல் ஒழுக்கிக்கிட்டு ஃபீடிங் சரியாக எடுத்துக்காமல் இருக்கலாம். ஒரு சில குழந்தைங்களுக்கு இந்த வாய்ப்புண்ணுங்கிறது மைல்டாக இருக்கும், பெருசாக பேரண்ட்ஸ் நோட் பண்ண மாட்டாங்க. ஒரு சில குழந்தைங்களுக்கு சிவியராக இருக்கும். ஒரு டூ டேஸ்க்கு த்ரீ டேஸ்க்கு குழந்தைய சமாளிக்கவே முடியாது. இது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க கொஞ்சம் டல்லாக இருப்பாங்க, டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த வாய்ப்புண்ணு சரியாகிற ஸ்டேஜ்லலாம் குழந்தைங்க திரும்பி ஓரளவுக்கு ஆக்டிவிட்டி இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ சிம்டம்ஸ் என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம். இப்போ இது எப்படி பரவுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். பேசிக்லி இந்த ஹேண்ட் ஃபுட் மவுத் டிசீஸ் அப்படிங்கிறது ஒரு குழந்தைகிட்ட இருந்து இன்னொரு குழந்தைக்கு தான் பரவும். சம்டைம்ஸ் பெரியவங்ககிட்ட இருந்து கூட பரவலாம். இது எப்படி பரவுது அப்படின்னா, இந்த இன்ஃபெக்ஷன் இருக்கிற குழந்தை இன்னொரு குழந்தை கூட க்ளோஸ் கான்டாக்டில் விளையாண்டுட்டு இருக்கும்போது தோல் வந்து குழந்தை மேலே பட்டுச்சுனாலோ, இல்லை அந்த இன்ஃபெக்ஷன் இருக்கிற குழந்தை இருமுனாலோ தும்முனாலோ, அவங்க உடம்புல இருக்கிற என்ன செக்ரீஷன்ஸ் இன்னொரு குழந்தை மேலே பட்டுச்சுனாலோ இந்த இன்ஃபெக்ஷன் ஈஸியாக பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இன்ஃபெக்ஷன் இன்ஃபெக்ஷன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது வந்து ஒரு வைரஸ். இதுக்கு பேர் காக்சாக்கி வைரஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி இந்த ஹேண்ட் ஃபுட் மவுத் டிசீஸ் அப்படிங்கிறது ஒரு புது வியாதியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏதோ மீடியா இருக்கே அப்படிங்கிறதுக்காக இதை ரொம்ப ஊதி பெருசு பண்ணுறாங்க. இன்ஃபேக்ட் இந்த வியாதி வந்து நம்மளாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே இருக்குது. ஸோ அதை பற்றி பயப்பட வேண்டாம். சரிங்க டாக்டர், பை சான்ஸ் என் குழந்தைக்கு இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா ஏதாவது பிரச்சனை ஆகுமான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ரொம்ப காமனான இன்ஃபெக்ஷன் தான். பெரும்பாலான டாக்டர்ஸ் வந்து எஸ்பெஷலி குழந்தைங்க டாக்டர் இந்த வியாதியை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவோம். இன்ஃபேக்ட் நிறைய பேரண்ட்ஸ் வந்து என்கிட்ட குழந்தைக்கு அம்மா போட்டிருக்கு அப்படின்னு தான் இந்த பிரச்சனைக்கு phone consultation கேட்பாங்க. அவங்க அனுப்பின ஃபோட்டோவெல்லாம் பார்த்துட்டு இது ஹெச்எஃப்எம்டி அப்படிங்கிறத நான் கன்ஃபார்ம் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் சொல்லுவேன். ஸோ இதனால் என்ன பிரச்சனை வரலாம் அப்படின்னா, குழந்தைக்கு ஃபீவர் இருக்கும்போது ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ்க்கு கொஞ்சம் டல்லாக இருப்பாங்க. இந்த ஸ்கின்ல வர்ற அந்த பிளிஸ்டர்ஸ் இது வந்து சில டைமு ரொம்ப இச்சிங் இருக்கும், ரொம்ப அரிப்பு இருக்கும், குழந்தைங்க சொரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. பட் இதோட என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, அந்த வாயில் வர்ற அந்த புண்ணு தான். ஒரு forty eight hours to seventy two ஹவர்ஸ்க்கு குழந்தை எதுவுமே ஃபீடிங் எடுத்துக்க மாட்டாங்க. பேரண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பதட்டப்பட்டுருவாங்க. ஸோ இந்த ரெண்டு நாள் மூணு நாள் எப்படியாவது நம்ம ஓட்டிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த வியாதினால பெரிய பிரச்சனை எதுவும் இருக்காது. அந்த ஸ்கின் பிளிஸ்டர்ஸ் எல்லாம் சரியாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுறது மட்டும்தான் மேட்ரு. இதை தவிர நீங்கள் இன்டர்நெட்லாம் பயங்கரமாக டீட்டெயிலாக பார்க்குற ஆளுகளாக இருந்தீங்கன்னா, இந்த ஹெச்எஃப்எம்டி வந்துச்சுன்னா பிரெயின் ஃபீவர் வந்துடும், மூளை காய்ச்சல் வந்துடும், இதய டேமேஜ் வந்துடும், கிட்னி டேமேஜ் வந்துடும், அப்படி இப்படி நிறைய போட்டிருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப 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 ரேரான விஷயம். அதை பற்றி நம்ம கண்டுக்கவே தேவையில்லை. என்னங்க டாக்டர் ரேருங்கிறீங்க, அப்போ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, காலில் முள் குத்துச்சுன்னா அந்த முள் இன்ஃபெக்ஷன் ஆகி செப்டிக் ஆகி காலையே எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். இல்லாட்டி அந்த இன்ஃபெக்ஷன் மூளைக்கு பரவி மூளை காய்ச்சல் வரலாம். இல்லாட்டி நார்மலாக நீங்கள் சமையல் பண்ணும்போது கத்திக்குது கையில் பட்டு டேமேஜ் ஆயிருச்சுன்னா அதன் மூலியமாக இன்ஃபெக்ஷன் பரவி பிரெயின் ஃபீவர் ஆகி மூளைக்கு ஆபத்தெல்லாம் வரலாம். ஸோ இந்த மாதிரி சொல்லப்போனால் எல்லா வியாதிக்குமே இந்த மாதிரி டேஞ்சரஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது எவ்வளோ காமன் எவ்வளோ ரேருங்கிறது பார்க்கணும். இது வரைக்கும் நான் நூற்றுக்கணக்கான ஹெச்எஃப்எம்டி குழந்தைய ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன். யாருக்குமே எந்த பிரச்சனையுமே ஆகலை. ஸோ அதை பற்றி ரொம்ப கவலைப்பட வேண்டாம். அடுத்தது ட்ரீட்மெண்ட்டுக்கு வருவோம். ட்ரீட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வைரஸ்னால வர வியாதி அப்படின்னு நான் சொன்னேன். வைரஸ்க்கு மருந்தே கிடையாது.
வைரஸ்க்கெல்லாம் மருந்து கண்டுபிடிக்கிற மாதிரி இருந்தால் இந்த கொரோனா வைரஸ்க்கெல்லாம் எப்பயும் மருந்து வந்திருக்கும். So treatment just symptomatic treatment, அதாவது குழந்தைங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதா. ஒரு வாரம் டு பத்து நாள் கழிச்சு தான் சரியாகும் அப்படின்னா அந்த டைம் கண்டிப்பாக ஆகும். அது வரைக்கும் நம்ம எப்படியாவது சமாளிக்கணும். இவ்வளோ தான் நம்மளுக்கு ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன். ஸோ ஆப்வியஸ்லி குழந்தைக்கு ஃபீவர் இருந்ததுன்னா தாராளமாக ஃபீவர் மருந்து கொடுக்கலாம். அந்த ஸ்கின் லீஷன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா ஸ்கின்ல அப்ளை பண்ணுற மாதிரி க்ரீம் போடலாம், கேலமைன் லோஷன்லாம் போடலாம். இச்சிங் ரொம்ப சிவியராக இருக்குது, குழந்தை ரொம்ப நை நைன் இரிட்டபிளாக அழுதுகிட்டே இருக்காங்க, ரொம்ப சொரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க, இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா இந்த அரிப்பை கம்மி பண்ணுறதுக்கு நாங்கள் சிரப் கொடுப்போம். அது ஓரளவுக்கு இந்த அரிப்பை கம்மி பண்ணும், குழந்தையோட இரிட்டபிலிட்டி ஃபஸ்ஸினஸ் கொஞ்சம் கம்மி பண்ணும். அடுத்தது அதோட முக்கியமான ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னா, இந்த வாய்ப்புண்ணு இருக்கிற காரணத்தினால ஒரு ரெண்டு நாள் மூணு நாள், சில குழந்தைங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு தான் இருக்கும். இந்த டைம் பீரியடில் குழந்தைங்க சாப்பிடவே மாட்டாங்க, கொஞ்சம் டீஹைட்ரேஷன் ஆகிற அளவுக்கு போயிடுவாங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பயங்கரமாக ஓஆர்எஸ் கொடுங்க, அது கொடுங்க, இது கொடுங்கன்னுலாம் சொல்ல மாட்டேன். இந்த டைம் பீரியடில் குழந்தை வெறும் வயிறு இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். பெரும்பாலான குழந்தைங்க பிரெஸ்ட் ஃபீடிங் ஓரளவுக்கு எடுத்துக்குவாங்க, மீதி விஷயம் தான் எடுத்துக்க மாட்டாங்க, ஏன்னா அது கொஞ்சம் காரமாக இருக்கலாம். ஸோ ஈவன் ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதம் பத்து மாதம் ஒரு வயசு குழந்தையாக இருந்தாலுமே இந்த ரெண்டு நாளைக்கு ஹைட்ரேஷன் மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்காக ஜஸ்ட் பிரெஸ்ட் ஃபீடிங் மட்டுமே கொடுத்து ஓட்டினாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. அதிகபட்சம் ஒரு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் கம்மியாகலாம். அதெல்லாம் இந்த பிரச்சனை சரியானதுக்கப்புறம் சாப்பிட்டு பிக்கப் பண்ணிக்குவாங்க. இந்த டைமில் காரமே இல்லாத ஃபுட்டு கொடுங்க. தயிர் சாதம் கொடுக்கலாம், நெய் சாதம் மாதிரி கொடுக்கலாம். இன்ஃபேக்ட் குழந்தைங்களுக்கு டேஸ்டெல்லாம் கூட தெரியாமல் போயிடும். ஸோ அதனால கூட சரியாக எடுத்துக்காமல் இருக்கலாம். நம்ம ஏன் இந்த ரெண்டு நாள் மூணு நாள் எப்படியோ ஓட்டணும், அவ்வளோதான். சம்டைம்ஸ் இதெல்லாம் ட்ரை பண்ணியுமே குழந்தைங்க சரியாக வாய் வழியை எடுத்துக்கவே இல்லை அப்படின்னா இந்த புண்ணோட பெயின் போகிறதுக்காக இந்த வாய் புண்ணு மேலே அப்ளை பண்ணுற மாதிரி க்ரீமெல்லாம் இருக்குது, அதை போட்டால் அந்த பெயின் மரத்து போயிடும், அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு எடுத்துக்குவாங்க. ஆனால் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் இதுவுமே நல்லா வேலை செய்யுது அப்படின்னு பேரண்ட்ஸ் எல்லாம் சொல்ல முடியாத பட்சத்துக்கு குழந்தை எதுவுமே எடுத்துக்கல, ரொம்ப டீஹைட்ரேஷன் ஆகிட்டாங்க அப்படின்னா பதட்டப்படாமல் நீங்கள் ஏதாவது ஒரு டாக்டர் கிட்ட கரெக்டாக கன்சல்டேஷன் கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு அட்மிஷன்லாம் இல்லாமல் பெருசாக மருந்தெல்லாம் எதுவும் கொடுக்காம வீட்லேயே இயற்கையான முறையில் இது ஈஸியாக சரி பண்ணிடலாம். இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினச்ச விஷயங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனல் நீங்கள் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.